இந்த கொம்பை பற்றி சொல்லுங்களேன்.
கொம்பில் ஐயா ஒரு கொம்பு வச்சிருந்தார். அவர் ஆசிரமத்தில் வச்சிருக்கும் போது யானை மண்டபம் வச்சிருந்தார்.
ம்.
வீடு பட்டாபுரம் கடை வச்சிருந்தார். அங்கே வந்து சித்த வைத்தியம் பண்ணியிருந்தார். அப்போ நாங்கள்லாம் வந்து திருவாலங்காடு போவோம்.
ம்.
பௌர்ணமியே பூ நீர் எடுக்கிறதுக்கு போவோம். சித்த வைத்தியம் பண்ணுறதுக்கு அவர் சித்த வைத்தியம் பண்ணி சுத்தி பண்ணி அதை பூ நீர் பண்ணி பூ நீர் சுத்தம் பண்ணி அந்த மாதிரி மெடிசன் தயார் பண்ணுவார் ஐயா.
ஓ!
அப்போ நாங்கள் போவோம். பௌர்ணமி தான் போவோம். பௌர்ணமி தான் எடுப்பாங்க எல்லாம், மற்ற டைம் எடுக்க மாட்டாங்க. அந்த பூ பூமியிலேருந்து பௌர்ணமி நேரத்தில் கரெக்டாக பன்னெண்டு மணி பூமியிலேருந்து அப்படியே பூ நீர் வெளியே பூமியிலேருந்து அப்படியே பொங்கி வரும் மேலே
பனி படர்றது அப்படியே படர்ந்துருக்கும். பூ நீர்.
ஆ, ஆ, ஆ.
பால் மாதிரியே வந்து ஓடும். சின்ன சின்ன நண்டு, கடற்கரையில் நண்டு இல்லை, சின்ன நண்டு அது மாதிரி ஒரு சின்ன சின்ன வலை மாதிரியா இருக்கும்.
பூவையும் நீரையும் வைத்து பூஜை செய்ய இதெல்லாம் பூ கிடையாது.
அதை வந்து பூத்து பூத்து புக்கு புக்குன்னு வரும் பௌர்ணமி நேரம்.
அதான் பூ நீர். ஆடக்கூடாது.
அது போயிட்ட கூட விடிகாலம் ஒரு நாலு மணி மூணு மணி எழுந்து அதை அப்படியே இதில் நுழைஞ்சு எடுத்துக்கும்.
அது என்ன, அது செடியில் தான் முடிஞ்சு போச்சா கதை. இதெல்லாம் வேஷம். இதெல்லாம் பூவையும் நீரையும் வைத்து பூஜை செய்ய பூ நீர்.
எடுத்து வந்து இப்போ சுத்தம் பண்ணுவார்.
அதான் பௌர்ணமி தான் இது வெளியே கண்ணுக்கு படப்படம் எத்த கை ஓடணும்.
சுத்தம் பண்ணிக்கணும், மாத்திரெல்லாம் போட்டு சுத்தம் பண்ணுவார். சுத்தம் பண்ணி அதை பூ மேலே வச்சு அதை பஸ் பண்ணி வச்சுக்குவார்.
இப்போ பனி எவ்வளோ நேரம் இருக்கும் எடுத்தாக்கா?
அதெல்லாம் மருந்துகளை சே சேர்த்து கொடுப்பார்.
திரும்ப படர்ந்து பனி எத்த எவ்வளோ நேரம் இருக்கும் கைனா?
அது மூப்பு முடிக்கணும் ஒரு இது இருக்குது. மூப்புன்னா எல்லாத்தையும் எல்லாத்தையுமே அது வரக்கூடியது.
இல்லை, அவ்வளோதான். அந்த செகண்டு தான். நீ எடுத்தனா நம்ம ஏடு ஏட பாறை வெட்ட வெட்டுற மாதிரி அப்படியே வருமா பனி.
அது வந்து அது அது மூப்பு முடிச்சா சித்தர்னு பேர். அவன் அவன் தான் சித்தர். சித்தர் வந்து அந்த மூப்பு முடிச்சா தான் சித்தர் பேர்.
இது வந்து அது வந்து
அந்த மூப்பு முடிச்சுட்டாங்கனாக்கா மூப்பு வந்து முடிக்கிறது கஷ்டம். அது தனியாக ஒன்று இருக்கணும். அது அது சில சாதனைலாம் பண்ணணும். அது தனியாக இடம் இருக்கணும், யாரும் போகக்கூடாது. அது ஒரு மூணு மாதம் தனியாக இருந்தால் அவர் பண்ணார். அப்போ இந்த மூப்புன்றது இப்போ யாருக்கும் இல்லை. என்னமோ பண்ணுறாங்க, நம்ம பண்ணிக்கிறோம் கிடையாது. யாருக்கும் மூப்பு முடிச்ச மாதிரி இல்லை. அதுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். பூ நீர் கொண்டாந்து பூ நீர் தண்ணியை கொண்டாந்து வச்சு அதை சுத்தம் பண்ணி அவர் வச்சுக்குவார். வச்சு முடிக்க அந்த முடிக்கிற நேரம் ஒரு மூணு மாதத்துக்கெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டோம். ஆனால் முடிக்கிற நேரம் இடம் வேணும் தனியாக, யாரும் வரக்கூடாது போகக்கூடாது அப்படி சொல்லி அதெல்லாம் அது ஒரு ஆசிரமம் வேணும், தனியாக இருக்கக்கூடாது.
ம்.
எங்கே போய் இடம்லாம் பார்த்தோம், அங்கே செட் ஆகலை. அப்படியே இந்த எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருந்தாரு கண்டி அதை முடிக்கிற பக்கம் நேரம் அவருக்கு அமையாத போயிடுச்சு. அதான் அப்படியே அந்த பூ எல்லாம் வச்ச மாதிரி அப்படியே வேஸ்ட்டாக போனதாக போச்சு. அப்போது அது மிச்சம்னால அவரும் சித்தர். அந்த முடிக்கிற பார்மலாம் தெரியும். அது சாதனை பண்ணுற நேரத்தில் இவர் யோகத்தில் அப்படியே அப்படியே இதாகிட்டார்.
சமாதி ஆயிட்டார்.
அது போதை மாதிரி, அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, அதாவது மயக்க ஸ்டேஜ். இந்த மயக்கம் வந்துட்டோடனே ஏற்றுறது இறக்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
முடியல.
அதை ஏற்றுறது அவர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இறக்கும் போது முடி பேச்சு வராமல் நின்று போச்சு. ஒரு வாரம் அப்படின்றாரு. அமைதியாக மயக்கத்துலேயே இருந்தார். தூக்கமாக தூக்கம் இருபத்தி நாலு மணி தூக்கம், சாப்பாடுகள்லாம் கேட்கறது கிடையாது. அந்த நிலை வந்துடுச்சு அவருக்கு. வந்த உடனே இது என்ன பண்ணணும், அங்கே போய் கேட்போம். அது குருநாதர் ஐயா அந்த மாதிரி என்ன அது பசியில் தாகம் சாப்பிடும்போது ஆகாரம் கையை சேட் பண்ணுவார், கையை பார்ப்பாரு, எல்லாம் இருக்குல்ல.
ஆனால் சொல்கிறேன், வாய்த்தான் சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல, அந்த அந்த போதை வந்து அவர் நின்றுட்டா போகுது, என்னன்னு தெரியல. அந்த மயக்க ஸ்டேஜ் வந்துட்டு வந்துட்டு உடனே என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. அப்புறம் நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச வயதில் மாதிரி டாக்டர்கிட்ட போட்டோம். அது உடம்பு நாடிலாம் கரெக்டாக போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆகிடும் அப்படின்னு மெடிசன் கொடு அது கொடுன்னு சொல்லி கொடுத்தோம். அவரெல்லாம் சித்த வைத்தியம் போட்டு அது இங்கே வந்து அதை யூஸ் பண்ணுறது இல்லை. அப்படி அப்படியே இருந்து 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 பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, பத்து பதினஞ்சு நாள் ஆகி போச்சு. கட்சி வர எதுவுமே ஒரே மயக்கம், படுத்தாருன்னா படுத்துட்டோம். சாப்பாடெல்லாம் கேட்டோம், கேட்க முடியாது, எதுவும் கொடுத்தோம். நம்மளா கூப்பிட்டா மூணு குரல் கொடுப்பாரு கட்டி வாய்ஸ் தான் சொல்லுவோம், வாய்ஸ் சொல்ல முடியாத அளவுக்கு நின்று போச்சு. என்ன பண்ண இப்படியே பார்த்து பார்த்தோம். அந்த மயக்கத்திலே இருந்துட்டு கட்சி வரைக்கும் கட்சியில் நாங்களாம் சூனி வச்சிருப்போம், அது வச்சிருப்போம்னு சொல்லி பல விதமான சிந்தனை ஜனங்க பேசும்போது இப்படிலாம் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, அவருக்கு ஒரு நிலை வந்துருக்குது. அந்த நிலையாக இருக்கும்போது அதே தாங்கி போய் அதே நினச்சிட்டார். நினச்ச உடனே அப்படியே மயக்கம், அந்த போதை மயக்கம். அதாவது சொல்லுவாங்க நாதாந்தம் நாதம், அதாவது பிரம்மானந்தம், எந்த ஆனந்தம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஆனந்தத்தில் வந்துட்டார் அவர். உக்காந்துட்டு வந்தால் சொல்ல முடியல, அதான் ரகசியம். சொல்ல முடியாது, நின்று போச்சு. சொன்னால் தானே இது தெரியும், மக்களுக்கு தெரியும், அது அது சொல்ல முடியாது. அப்போ அதில் ஒரு சில அனுபவங்கள் வரும்போது அதெல்லாம் உணர்றோம், இப்படி தானே ஆகுது. ஆமாம், அதுதான் நமக்கு கட்சியில் மரண பயம்னு ஒன்று இருக்குது. ஆமாம், நான் போயிடுமா, அதுதான் நம்மளுக்கு மரண பயம் வெல்ல முடியல. நான் மரண பயத்தை வென்ற வெண்ணோம்னாக்கா அவன் சித்தனாயிடும். அது குரு பூஜை ஆடு வரல, இது வந்து விளம்பரம் மட்டும் கிடையாது. அது ஒரு பிராப்தா பாக்கியம் இருந்தால் அமைய உண்டு, இல்லைன்னா கிடையாது. ஆமாம், இதுதான் தெரியும். அதுக்கப்புறம் அவருக்கு குரு சமாதி போய் குரு பூஜை போய்க்கிறோம். அப்போலாம் இப்போல்லாம் ஒரு ஆறு வருஷம் போகிறதில்ல.
நாக நாகவடுதானா?
அப்படி நரசிங்கபுரம் அவர் ஒரு சமாதி.
அப்புறம்.
அது விஷயம் நல்லா கூட்டம் வரும், நல்லா பண்ணுறாங்க, செய்கிறாங்க, பண்ணுறாங்க எல்லாம். நம்ம தான் யாரும் விளம்பரம் மட்டும் செய்யறதில்ல, எல்லாம் அப்படியே கண்டு கண்டு அம அமைதியாக அமைதியாக இருக்குது.
சரி, அவர் நிலைக்கெல்லாம் நம்ம வருமோன்றது.
அதாவது அந்த நிலையை அவர் சொன்னார்ல, அது அவருடைய நிலைமை அந்த நிலையில எனக்கு வந்துடுச்சு. வந்த மாதிரி எனக்கு எனக்கு ஒரு இதாகிடுச்சு. ஏன்டா நம்ம இருப்பவங்க போயிடுமா, மரண பயம் வந்துடுது. அந்த மரண பயம் வெல்ல முடியல நம்மளுக்கு. பயம் வென்னுட்டாக்கா அவன் சித்தன் ஆகிடுவான். வள்ளலார் சொன்னார், காலஞானி வந்து தத்துவ ஞானி. அவர் தத்துவப்படி யோக நிலை போயிட்டு யாருன்னா ஜோதி லட்சியம் எல்லாம் கடவுள் அவதாரம் பார்க்கலாம். ஜோதியிலேருந்து உருவாந்தாப்ப ஜோதியிலேருந்து உருவாந்த நீ எப்படி? அதான் நம்ம நானே ஜோதி ஆகணும் முடியுமா? வல்லராயிட்டார். கட்சியாவுக்கு முடி அந்த ஸ்டேஜ் வந்து மஞ்சிடுவாங்க அவங்களாம். யாருக்கும் ஜனங்க மத்தியில் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏன் எனக்கு அவ்வளோதான், நான் வந்தாச்சு, சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் உபதேசம், நான் நிறைய போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு அதெல்லாம் உண்மைதான். அந்த மாதிரி நம்ம
ஓ,
யோக நிலை சாதனை பண்ணி வந்தால் தான் இதெல்லாம் அடைய முடியும். சும்மா சாதனையின்றி சாதிப்பார் உலகில் இல்லை. சாதனை பண்ண, டெய்லி சாதனை பண்ணணும். சாதனை பண்ணி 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 தான் நம்மளே வளர்த்தணும். அதுக்கு தான் இதுக்கு ஞானகுரு வேணும். அந்த ஞானகுரு பட்டால், அவரோட கைப்பட்டால் தான் அது சித்தியும். சீக்கிரம் முடியுமா? அதான் முடிஞ்சால் நீங்கள் இங்கே வர மாட்டீங்க.
இங்கே
அதான் தெரிஞ்சால் நீங்கள் வர மாட்டீங்க இங்கே. அது உணர்ந்துட்டாங்க.
அவரு இப்படி ஒரு ஆள் இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்ல, எனக்கு மூணு வருஷமா தானே தெரியும்.
குரு
ஆனா அவன் வந்த முதல் நாளே பகவான் இங்க வரும்போது நமக்கு உடம்புல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அது அதுக்கு வேற.
ஒரு சமாதி வச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு குரு பூஜை. சரி, இன்னும் பசங்க சின்ன சின்ன பசங்க பந்தல போடணும். அப்போல்லாம் பெருசாக போடும். சாமியில் பத்து பதினஞ்சு சாமி வரும். ரொம்ப சமாதி ஆயிடுச்சு. அது காலம் ஆயிடுச்சு. அப்போல்லாம் பெருசாக நைட்டு பிரசங்கம் பண்ணோம். நைட்டு ஒரு நூறு நூற்றம்பது பேர் சாப்பிடுவோம். காலையில் டிஃபனு, மதியம் சாப்பாடு எல்லாம் நூற்றி முப்பது இரநூறு பேர் அந்த பூஜை நடந்துக்கிட்டு. இப்போ தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் ஆடியோ வீடியோ வந்த உடனே எல்லாம் ஏறி கிடச்சி எல்லாம் விளம்பரம் ஆயிடுச்சு. ஜா சாமியெல்லாம் போயிடுச்சு. காலமாயிட்டாங்க காலமாயிட்டாங்க சமாதி ஆகிட்டாங்க.
ஆனா அன்னைக்கு வந்து அன்னைக்கு மொதல் அன்னைக்கு நான் வர்ற மொதல் வருஷம் அங்க இந்த சதுரகிரியிலிருந்து ரெண்டு பேரு
அவர் ரெண்டு பேர் சங்க இருந்தாங்க.
ஆ எதிர்பார்க்கவே இல்லை.
அவர்தான்
மனுஷன் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல.
ஆ
அது ரொம்ப பழசாகி போயிடுச்சு எங்கள் வீட்டில் ஃபோட்டோ.
அது அது மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு பிரிண்ட் பண்ணோம்.
ரெண்டு சித்திரங்களும் அடக்கமா அதில்?
ஆ பதினெட்டு சித்திரம் அவர் பதினெட்டு சித்திரம்
அதை அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க. பதினெட்டு சித்திரம்.
வள்ளுவர் இதில் கொண்டு பதினெட்டு சித்திரம்.
இது வந்து ஐயாவே கைப்பட வரைஞ்ச படம்.
ஆ வரைஞ்ச கைப்பட வரைஞ்ச ஏன் அவர் வசியம் பண்ணியிருக்காராம்.
ம்.
அவர் வந்துருக்குதான், அவர் பேசியிருக்காராம். அதனால நான் எங்கன்னா போனால் வந்து எனக்கு காவல் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாராம். அப்புறம் கொம்பு இருந்தாக்கா யாரா வந்தானாக்கா இந்த கொம்பு நிற்கிற மாதிரி இருக்கணும், ஆள் நிற்கிற மாதிரி
ஆஹா.
எப்படி ஆள் வச்சு நிற்கிற மாதிரி வரவழையே ஆளுக்கிறான்டா அப்படி அழிச்சு வர காலையில் மாதிரி போவார். சாயம் பண்ணிட்டு வந்துடுவார். அது மாதிரி அழிச்சு போடுவார். கண்டி பூட்டுலாம் போட மாட்டார். அப்புறம் நைட்டு வந்து ஈரமாக இருக்கும் தரையை கீழே வந்து வைக்கல் போடு, மேலே பாய் போடு, ஒரு பெட்ஷீட்டு போடு, மேலே ஒரு பெட்ஷீட் போட்டு ப பத்துவேன். இங்கேயே படுத்துவேன். பக்கத்துலேயே அப்படியே பத்து படுத்துவேன். அதே தான் படுத்துருந்தேன் அந்த நாளை ஃபுல்லாக நாற்பது நாளைக்கு தான் படுப்பேன் தனியாக. அப்போது ஒரு நைட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு எனக்கு. நல்லா தூங்கிறேன். அவர் எப்படி அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் இருப்பாரோ அதே மாதிரி நிற்கிறார். வந்து வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் நிற்கிறார். எப்படி ருத்ராட்சம் எப்படி போட்டுருக்காரு, ஜிப்பா மாதிரி போட்டிருப்பார். White and white veshti, white shirts, ருத்ராட்சம் எல்லாம் போட்டு நிற்க. அங்கே வந்து நல்லா நல்லா தூக்கம். மதியம் பன்னெண்டு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தன்னை ஆழ்ந்து தூங்கி எங்கே பட்டுன்னு தெரியாது அந்த தூக்கத்தில். இது வந்து பக்கத்தில் நிற்கிறார் தலை மாதிரி.
தலையை வச்சு படுத்துக்கிறேன். இங்கே நிற்கிறார். ராஜா என்னை கூப்பிட்டு ராஜா ரே ராஜா ராஜான்னு கூப்பிட்டாரு. ராஜா ராஜான்னு கேட்குது. கேட்ட உடனே அப்புறம் டக்குன்னு மூச்சு விடுவோம். டக்குன்னு மூச்சு பார்த்தாக்கா ஐயா எப்படி வயிற்று வயிற்று இருக்காரு. அதே மாதிரி காட்சி, அதே மாதிரி காட்சி. ஐயா நீங்களா அப்படின்ட்டு ஏந்துக்கிறேன். காற்று மழையும் அடிச்சு வருது. அந்த தோப்பு இருக்கு, அந்த தோப்பை பணம் பணம் தோப்பு தெரியுமா? ராமாபுரத்துக்கு வரும். ஜோ ஜோடு சவுண்டு, அந்த ஓலை காஞ்சி பண்ண வருஷம் வருது, அது மாதிரி ஜோடு வருது மழை. மழை ஒரு அப்படி சவுண்டு கேட்டுது. பத்து பட பட படன்னு வருது மழை. அது சுற்றி சுற்றி பாயில சுற்றி சுற்றி அந்த மிஷின் ஷெட்டு போட்டுருப்பாரு. அதான் மிஷின் ஷெட்டு அவங்க கொண்டு வந்து உள்ளே வச்சோம். உள்ளே வச்சுட்டு அது டக்குன்னு வந்துட்டாரு. அவ்வளோதான். உள்ளே என்ன சொல்றது, அந்த தூக்கம் வரல. ஏன் அந்த அந்த மழை அடிக்கிற அடிக்கு மழை அவ்வளோ மழை அடிச்சுது. அது தூக்கம் வரல எனக்கு. ஐயா வந்து இதான் ஏற்றி விட்டார் நம்மளை, எனக்கு தூக்கம் இல்லை. அவ்வளோ மழை அப்படின்னு காலையில் தண்ணியாக அவ்வளோ மழை. என்ன பண்ணுறது? அப்போ உண்மையாக இருக்கிறதால என்னை எழுப்பி விட்டார். அதே மாதிரி ஒரு தடவை பூஜை விடும். அது ஒரு மூணு வருஷம் போச்சு. எனக்கு வேலைக்கு போயிட்டு பசங்களை வச்சு, இந்த சின்ன பசங்களை வச்சு வேலி கத்தாம்புலாம் வெட்டி கரிசி கிரிசி இந்த சித்த வயசு எப்படி வெயில் அதில் போயிட்டு ஏதோ ஒரு பத்து பதினொரு மணிக்கெல்லாம் வெயில போயிட்டு வந்தோம். பத்து பத்து டயர்டு உடம்புலாம் வச்சு போட்ட மாதிரி டயர்டாக போய் டயர்டு ரொம்ப தலையெல்லாம் வந்து மழை அடிக்குது, என்ன பண்ணுறது? காலையில் ஒன்றா நாலு நாள் போல குரு பூஜை வருது, என்ன பண்ணுறதுன்னு வீட்டில் பாயை போட்டு தான் ராஜா கொஞ்சம் ஓலை விடுவேன். போட்டு பத்துட்டேன். பத்துட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினொரு மணிக்கு போது அவரோட ஆத்மா என் உடம்புல இருந்திருக்காரு. அவரோட ஆத்மா அங்கே உடல் இருந்திருக்கு போகுது, வயிற்று வயிற்று போகுது. அப்படி உடம்பு அப்படி எழுந்து போகுது. நான் படுத்துக்கிறேன், அது ஏந்து அப்படி போகுது. ஏந்து போகும்போது தூக்கம் கூட இல்லை. என்ன மனுஷன் பார்க்கணும். பார்த்த அந்த ஆவியை அந்த உடல்லேருந்து அப்படியே போகுது, போயிட்டு போகுது. அப்போ சொன்னால் ஐயா அப்படின்னு ஏந்து உட்காந்து உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த உடம்பு வலி கிளி கிளி எதுவுமே தலைவலி சோவலி எதுவும் இல்லை, நின்று போச்சு. அது ஒன்றுக்கு ஒன்று அது சென்டர் யாருமே கண்டணும். ஆனால் ஒன்று மட்டும் ஐயா கிட்ட அப்போ ஈச்சபுரம் சொல்ல கேட்பாங்க. ரெண்டு நாள் பற்றி ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ராஜா தீட்சை கொடுத்தோம்னா கண்டேன்னு ஐயா அது மாதிரி மாதிரி கண்டேன். அப்படியா ஒருத்தர் அது அவருக்கு பிடிப்பாந்தாக்கா பிடிப்பு இல்லைனாக்கா சரி சரி. அதுக்கு மறுபடியும் தீட்சை மறுநாள் மறுநாள் விபூதி கொடுத்து விபூதி தாடி அனுப்பிச்சுடுவார். எப்போ நான் கண்டேன் அது ஒன்று சொன்னேன். சொன்ன ஒன்று ஆச்சு, ராஜா இதை விட்டு இது ஏதோ ஒன்று பூர்வ புண்ணியம் பாக்கி இருக்குது, இதை நீ கண்டுட்ட, இதை விட்டு உலகத்தை எதுவும் வேறு எதுவும் கிடையாதுன்னாரு. அப்போ நான் கண்டது அது உண்மையான அது அந்த அம்சம் எனக்கு அந்த அது சொன்ன உடனே அவருக்கு அது அதை விட உலகத்தை யாரும் கிடையாது, இந்த உலகத்தை இதை விட எதுவும் கிடையாதுன்ட்டார். அப்போ அந்த ரகசியம் நான் வச்சுக்கணும், அது சொல்லக்கூடாது, சொன்ன கற்பனை ஆகிடும். அது அதே நேரத்தில் இன்னொன்று, ஃபேக்ட்ரியில் வேலை சேர்த்து மத்தியானம் ரெண்டு ரெண்டரை மணி மூணு மணி இருக்கும் உட்காந்துக்கிறேன். ஒரு நண்பர் இந்த குப்பை தொட்டியில் கப்போர்ட்டில் சுத்தம் பண்ணி குப்பை தொட்டியில் போட்டவங்க பேப்பரு பேப்பர் புக்குங்கெல்லாம் படிச்சுலாங்க. எல்லாரும் செய்து தான் அது நம்ம ஒரு புக்கு படிச்சு வைப்போம், தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி தூக்கி போடு தூக்கி போட்டுருவாங்க. அது ஒரு நண்பர் என்ன செய்கிறாரு, ஒரு ஒரு பற்றி பற்றி பட்டினத்தார் சா சாமி கூட போதனை பற்றி சா புக்கு தான் அது. பற்றி பட்டினத்தார் சாதனை போதனை போதனையில் ஒரு புக்கை தான் கொடுத்தார். இது சாமியார் இதில் படிக்கிறது தெரிஞ்சிச்சு நமக்கு தெரிஞ்சு. அவரு படிக்கல, எதாவது கொடுத்தாரு. அது ஒரு நாள் என்ன செய்கிறேன், இல்லை புக்கை அப்படியே பார்த்து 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 வந்து ஒரு நாலு வாக்கியம் கரெக்டாக டச் ஆச்சு. அது ஐயா தான் நான் கேட்டிருப்பேன். அது பத பதினஞ்சு யோக சூத்திரத்தில் வருது. ஆனால் பட்டினத்தார் வந்து அது உண்மையாக பொய்யான்னு அவர் ஒரு யோக நிலை வந்திருக்காரு. அதாவது என்ன சொல்கிறாரு, வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், இறைக்காத புஷ்பம், கட்டாத லிங்கம், கருத்தில் உள்ளே. அது பாடல் பண்ணுகிறார். கட்டாத லிங்கம், பேசாத மந்திரம், இறைக்காத புஷ்பம், கட்டாத சக்கரம். சரி, இந்த நாலுமே அவ தியானம் பண்ணும்போது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கழிச்சு, மூணு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் நாலு வருஷம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ ஒரு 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 வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், இறைக்காத புஷ்பம், கட்டாத லிங்கம். இது நாம் உடலில் வந்து பற்றிட்டார். எப்படி பட்டினத்தார் சொன்னார், அது விளம்பரம் பண்ணிட்டார். இப்போ நான் சொல்லாத கூடாது, நான் கண்டு தான் சொல்கிறேன். அதனால தான் அவர் ஒரு ஞானி உண்மையாக சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லுவார். சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அது குரு சாப்பிடு. அது மாதிரி அவர் சொன்னார், ஏன் இந்த சீன் மர சீம வச்சுதான் இதான் ஒன்று, இதை விட எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது குரு வந்துச்சு. அப்போது இப்போ அந்த வெட்டாத சக்கரத்தை எங்கேப்பா வருது, பேசாத மந்திரத்தை எங்கே வருது, கட்டாத லிங்கத்தை எங்கே வருது, இப்போ இறைக்காத புஷ்பம் எங்கே கிடைக்குது? நமக்குள்ளே இருக்குது, நமக்குள்ளே பார்க்கணும். அது மாதிரி தரிசனம் பண்ணிட்டாங்க வழி கரெக்டான வழி உறுதி. அதெல்லாம் பண்ணுறோம். கடமை ஐயா ஒரு வருஷம் உருகுது, அந்த நாள் மறுக்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் ஆல்ட்டு பண்ணணும்.
வரும். ஃபிஃப்டீன் தான்.
ஆ.